என்ற கடவுளே, கடையில் சம்பவம்.
அண்ணாந்து பார்க்கணும். உயரங்களை மிக
வந்து எரர் ரெண்டு மேலே விழுந்து
4 பேர் வந்தால் மட்டும்தான் இங்கே.
ஓகே, இப்போ வலிக்கிட்டோம் இந்த மிர்சாவை பார்த்துட்டு இதில் இந்த அடுத்ததாக டோன்ட்ராக்கு இங்கேருந்து 17 கிலோமீட்டர் தான். அதுவும் போகிற வழியில் பார்க்கக்கூடிய இடம் தான். அதால் சரி. ஓ, இருந்தாலும் இந்த ப்ரைவேட் பஸ்ஸுகள்கிட்ட கொஞ்சம் கவனமாகவே இருந்து கொள்ளுங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். அதோட இதில் எல்லாம் நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. நீங்கள் சாப்பிட்றா சாப்பிட்டுக்கொள்ளலாம். நாங்களும் சாப்பிட வேணும். பார்ப்போம் எங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஹோட்டல் எங்கேயாவது இருக்காண்டு. அது உங்களுக்கும் ஏற்ற மாதிரியும் இருக்கணுமன்றது நான் யோசிச்சு தான் அந்த இடத்துல நிப்பாட்டுவேன். ரெண்டு பேருக்குமே ட்ரிப் மூடு இல்லாமல் போயிட்டு இருந்தாலும் வந்து 2-3 நாள் தான் ஆகுது. ஆனாலும் சவுத்தாக வரும் இந்த வெயிலுக்கு. இதில் போய்க்கல எங்களோட வலது பக்கத்தில் பாருங்கள், என்ற கடவுளே, இது என்னடாப்பா ஹோட்டலாக இருந்தாலும் இது உலகத்துக்கு கட்டணுமா? ஓ, நேரம் சரியாக 1:41 நாங்கள் மாத்தறைக்கு வந்துட்டோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கடல் மட்டத்திலேருந்து அவ்வளோத்துக்கு உயரம் இல்லை, கிட்டத்தட்ட 1.5 மீட்டர் தான் உயரம் கடல் மட்டத்தில் இருந்து. இந்த மாத்தறை டவுன் வந்து பெரிய டவுன். காலிக்கு பிறகு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் தான் அதிக மக்களும் இருக்கிறோம், பெரிய டவுனும். அதோட இந்த டவுனில் போகிற ரோட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோயில் ஒன்று இருக்குது, பௌத்த கோயில் ஒன்று. அதையும் நாங்கள் பார்த்துட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். நான் வந்து ஸ்கூல் விட்ட டைம் வந்து மாட்டிட்டோம். அதில் பயங்கர டிராஃபிக்காக இருக்குது இந்த இடத்துல. ஷாரிபுத்திர வித்யாலயம் தேசிய பாடசாலை தமிழ்ல எல்லாம் போட்டிருக்காங்க, பரவாயில்ல. இந்த வலது பக்கத்தில் பாருங்கள் ஒரு கோயில் உண்டு, ஆர்காலஜிக்கல் புக் ஷாப் அந்த மாதிரி போட்டிருக்கிறோம், நல்லா இருக்குது. இதில் பிள்ளைங்க ஓட்டம் ஓடினா தான் சரி. என்ன ரஃபிக்டா சாமி, பரவாயில்லையே, கொஞ்சம் கொழும்பு மாதிரி செய்திருக்கணும் ஜாலி. அதோட இந்த மாத்தறையை பொறுத்த மட்டும் ஃபோர்ட் இருக்குது, காலி ஃபோர்ட் மாதிரி இந்த இடத்துலையும் ஃபோர்ட் இருக்குது. Bus stand Matara. ஹெல்மெட்டை திறந்து விட்டால் தான் கொஞ்சம் அது காற்று போதும் இல்லை. இந்த இடது பக்கத்தில் இருக்கிறதான் பாருங்கள், பறை வித்துவாண்டு. இது வந்து முதல்ல அந்த பாலம் நல்லா இருந்தது, பிறகு வந்து ஃபுல்லாகவே இதாகிட்டு இதில் போகலாம். நிறைய லவ்வர்ஸ் கப்புள்ஸை இந்த பீச் அடியில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் தாராளமாகவே.
இதுதான் அந்த வியூ. அதாவது நீங்கள் போய் பார்க்குறேன்னா பார்க்கலாம். கூடுதலாக இதுக்கு போக தேவையில்லை என்னை பொறுத்தவரை. ஆனால் இந்த இடத்துல நிப்பாட்டி கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலடி. இது வந்து பாலம் முதல் இந்த இப்படியெல்லாம் வடிவாக இருக்கும் வளைஞ்சு அது ஃபுல்லாகவே உடைஞ்சு விழுந்துட்டு இப்போ எங்கால் அந்த புது பாலத்தை போட்டு வச்சிருக்கணும். பார்க்கவே உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல இருந்து வெளிக்கிட்டோம். இதில் இருந்து பார்த்தீங்கன்னாடா டோன்ட்ரா லைட் ஹவுஸ் தான் போகிறோம். அது வந்து ஒரு முக்கியமான இடம். ஏன்னு பார்த்தீங்கன்னா தென்முனை வடமுனை என்ற மாதிரி இது தென்முனை இந்த டோன்ட்ரா லைட் ஹவுஸ் இருக்கிற இடம். இதில் பார்த்தீங்கன்னாண்டா என்னால் தாண்டா ரோட்டு மாறி போயிட்டோம். இப்போ ஜெயபுரம் தான் இங்கே ரோட்டுன்னுட்டு இப்போ போய் கொண்டிருக்கோம். அந்த சந்தியில் அங்கேருந்து வரைக்கும் இடது பக்கத்தால் திரும்பி போகணும். இப்போ அந்த மாத்திரை சந்தியில இருந்து ஒரு கிலோமீட்டர் வரை இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாப்பாடு கடை ஒன்று இருக்குது. நீட்டான சாப்பாடு கடை. இதெல்லாம் நான் சாப்பிட்ற ஐடியா. டொம் அட்டினா அப்படின்ட்டு போட்டிருக்கணும். ஆ ரைஸ் இருக்காமா? ஆ ஓகே, ரைஸ் சாப்பிடுவோம்.
ரைஸ் இருக்கு.
மொண்டை சொல்லுங்க ஃபுல்லாக.
இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்டோம். சாப்பாடு நல்லா இருந்தது. பில்லை பாருங்கள். இதில் வந்து ஃபுல் ரைஸ் வந்து 1600 ரூபா. அது மாதிரி வாட்டர் பாட்டில் வந்து 180 ரூபா வச்சு தான் வரும். ஆனால் 250 ரூபா போட்டிருக்கேன். அதோட சர்வீஸ் சார்ஜ் வந்து 180 ரூபா. மொத்தமாக 2035 ரூபா காசு எடுத்திருக்கணும்.
இப்போ இந்த கடையில் சம்பவம் நடந்துட்டு வெளிக்கிட்டோம். எதிர்பார்க்கல வந்து இந்த சர்வீஸ் சார்ஜ் எல்லாம் போடுவேன் மட்டும் சும்மா சிவனேன்ட்டு இருந்த கடை. ஏன்டா பெரிய ரெஸ்டாரண்ட் வழியாக சர்வீஸ் சார்ஜ் போடுறது வந்து வளமையான விஷயம். குறிப்பாக சொல்லப்போனால் india விலேருந்து வந்திருக்கிற கம்பெனிகள் மற்றது எங்களோட ஒன் கோல் பேஸுக்குள்ள இருக்கிற கம்பெனிகள் தான் சர்வீஸ் சார்ஜ் எல்லாம் போடுவேன். அதோட தண்ணி போத்தலுக்கு போட்டாங்க பாருங்கள், 160 ரூபா தண்ணி போத்தலுக்கு 209 ரூபா. எல்லாமே பிரமிக்க வச்சது. எல்லாமே ஒரு அனுபவம் தான். ஆனால் அநியாய காசுன்றது மட்டும்தான் அந்த மனசில் தோணிக்கொண்டே இருக்குது. இதில் போய்களை பார்த்தீங்கன்னாட்டா ஹார்பர் தெரியுது, எவ்வளோ போட்டுகள் இருக்குது. இந்த இடத்துலலாம் ரோன் செட் எடுத்தால் செமையாக தான் இருக்கும். ஆனால் அந்த டோன்ட்ரா லைட் ஹவுஸும் பக்கத்தில் இருக்கிறால அதில் நாங்கள் ட்ரோன் ஷாட் எடுக்கவே இல்லாது. இப்போ நாங்கள் வந்திருக்கிற இந்த டவுன் வந்து தெவினுவர் என்று சொல்லுவினோம். கலங்கரை விளக்கண்டு போட்டிருக்கணும் பாருங்க, 1 கிலோமீட்டர் டோன்ட்ரா லைட் ஹவுஸ் அங்கே தான் போகணும். இதில் ரோட்லேயே போட் போட்டிருக்கணும், நீங்கள் பார்த்துட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் போட் போட்டவே இல்லை, இதில் திரும்பிக்கல இதால் தான் போடணுன்ற ஒரு போட்டை போடல டோன்ட்ரா லைட் ஹவுஸுக்கு. போன முறை நாங்கள் இந்த இடத்துக்கு வரைக்குள்ள கேட் பூட்டி இருந்தது, அதனால் எங்களால் போயிடலாம். போயிட்டு இந்த முறை திறந்து வச்சிருக்கணும்.
இப்போ உள்ளே போய் பார்ப்போம். இது வந்து ஒரு பிரம்மாண்டமான லைட் ஹவுஸ். இலங்கையை பொறுத்த மட்டும் இல்லை, சவுத் ஏசியாவில் வந்து இந்த லைட் ஹவுஸ் தான் பெரிய லைட் ஹவுஸ் அப்படின்னு சொல்லினோம். எதுக்காண்டு பார்த்தீங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட 1890ஆம் ஆண்டு கட்டினது. 49 மீட்டர் 154 அடி உயரம் அப்படின்னு சொல்லினோம். நானும் இது வரைக்கும் பார்க்கல, பார்ப்போம் இவ்வளவு உயரமாக பிரமிக்கக்கூடிய மாதிரி இருக்காண்டு. அதே மாதிரி இது வந்து தென்முனையில் இருக்கிற ஒரு லைட் ஹவுஸ்ன்னு கூடி சொல்லலாம். வடமுனையில் நாங்கள் பருத்தித்துறையில் பார்த்துருப்போம். அதே மாதிரி கிழக்குலேயும் மேற்குல எல்லாம் இருக்கணும்னு நினைக்கிறேன். இதுதான் பாருங்கள், உண்மையிலுமே நான் பார்த்ததில் உயரமானது தான். அப்பா பிரம்மாண்டமாக இருக்குது. நாங்கள் பார்த்தது அந்த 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 இங்கேருந்து மூன்றாவது அவ்வளோ உயரத்தில் இருந்திருக்கும். ஆனால் இது அதை விட கொஞ்சம் உயரமாக இருக்குன்னு தான் சொல்லணும். இதில் பாருங்கள், இலங்கையின் தென்முனை தெய்வேந்திர முனை அப்படின்னு சொல்லுவோம். தோந்திரா ஹேட், வா பிரம்மாண்டம். இது மாதிரி இது வந்து என்னத்தால், அதாவது இது இந்த கலர் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை. அதே மாதிரி ஜன்னல்கள் எல்லாமே அம்மா கால் விரண்டுட்டு மஞ்சள் கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லினோம். அப்படியே மேலே வரைக்கும் காட்டுற பாருங்க எங்கே இருக்குன்ட்டு. என்ற கடவுளே, அண்ணாந்து தான் பார்க்கணும் இது உயரத்தை. ஆனால் இதுக்குள்ளே இப்போ வேற எல்லாம் விட மாட்டேனோம். அப்படியே சுற்றி பார்ப்போம் என்னென்ன விஷயம் இருக்குன்னு. இதில் ஒரு ஆண்ட சமாதியை வச்சிருக்கணும். யாருன்னு என்றதான் தெரியலை. அதில் போர்ட் போட்டிருக்கணும், பார்ப்போம். இதில் அறிவித்தல் அப்படின்ற போட்டிருக்கணும். இந்த அடிப்படை பீடக்குறியானது கடல் மட்டத்திலிருந்து உயரங்களை மிக துல்லியமாக கணிப்பீடு செய்வதற்கு இலங்கை நில அளவை திணைக்களங்களால் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இதிலிருந்து 100 மீட்டர் தூரத்திலே வெடிவைத்து கல் உடைத்தல் மற்றும் பாரிய அதிர்வுகளை ஏற்படுத்தும் இயந்திரங்களை உபயோகித்தல் இந்த பீடக்குறியினர் தேசம் என சேதம் ஏற்படும் விதத்திலான சட்டவிரோத நிர்மாணங்களை செய்வர்களுக்கு இதை மாசுபடுவதற்கும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இதான் அந்த பெஞ்ச் மார்க் போல் இருக்குது. வா, இப்போதான் முதல் முதலாக இந்த பெஞ்ச் மார்க்கை நான் பார்க்குறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த கடவுள் அருமை. ஃபோட்டோ எடுக்கிறேன்னா அங்கங்கே அது ரெண்டு தான் நாங்கள் ஃபோட்டோ எடுக்கணும் போல் இருக்குது. அப்படியே இதுக்குள்ளே ஒரு கட்டடம், நார்மல் கட்டடம் ஒன்று இருக்குது. இந்த கல்லுகளெல்லாம் பாருங்களேன், கிட்டத்தட்ட இதெல்லாமே கரங்கள் மாதிரி தான். இவ்வளோ பெரிய கல், கிட்டத்தட்ட 1.5 அடிக்கு 1.5 அடி வரும் போல இருக்குது கல் எல்லாமே. அப்படியே இங்கால அழகான கடற்கரையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தூரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கப்பல்களை பார்க்கலாம், போட்டுகளை பார்க்கலாம். அதில் பக்கத்தில் அவ்வளோதான் இந்த லைட் ஹவுஸில் பார்க்க வேண்டிய விஷயங்கள். கட்டாயம் வந்தால் இங்கே அந்த போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது தானே, இந்த போஸ்ட் ஆஃபீஸ் பூத், அதில் எல்லாம் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறோம். அப்பா இந்த இடத்துல ஃபோட்டோ எடுத்தாச்சு. கொஞ்சம் இதுதான் நின்று நீங்கள் பாருங்கள் எப்படி வெயிலாண்டா. அதில் ஒரு கப்புள்ஸ் வந்து வேலை எடுத்து விட சொன்ன வேலை எடுத்து விட்டுட்டு அப்படியே இதுதான் சார்ட்டுன்னு நானும் எடுத்துட்டேன். ஜெய் ப்ரோ வந்து அங்கேயே இருக்கிறார். ஏன்ட்டு பார்த்தீங்கன்னா பேக்கில் கலட்டி திருப்பி கொண்டு போய் வருது. அதாவது காரில் வந்தீங்கன்னாட்டா சும்மா ஒரு காரை லாக் பண்ணி போட்டு போகலாம். பைக்கில் வந்தால் இதுதான் பிரச்சனை. மற்றபடி நல்லா ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெல்லாம் சூப்பரான இடம். உங்களுக்கு பின்னுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். கட்டாயம் இதே நீங்கள் வந்து பார்க்கணும். ஒவ்வொரு முனையும் பார்த்தோம்ன்றது அப்போ கெத்தாக சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ பீச் ஐஸ்லாண்டு தான் போகிறோம். அதுக்கு முன்னுக்கு திக்வெல பீச் இருக்கணும், அதையும் பார்ப்போம். ஆனால் ப்ளூ பீச் ஐஸ்லாண்டில் ஒரு பிரச்சனை வரலாம். நான் என்னன்றதை நான் உங்களை போக போக சொல்கிறேன்.
ஓகே, இப்போ இந்த இடத்துலேருந்து வெளிக்கிட்டேன். நேரம் சரியாக 3:30 ஆகுது. இதுலேருந்து ப்ளூ பீச் ஐஸ்லாண்டுக்கு இன்னும் 22 கிலோமீட்டர் போகணும். இதில் ரோட்டுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிழலாகவே இருக்குது. திக்வெல டவுனுக்கு வந்துட்டோம். இதில் வந்த அப்புறம் தான் கூகுள் மேப்பை வடிவாக செக் பண்ணிக்கல. நாங்கள் எதிர்பார்த்த வியூ, அதாவது வியூவோடு இருக்கிற பீச் வந்து இங்கே இல்லை. எங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கிட்டேண்டு இன்னும் இதுலேருந்து 1.6 கிலோமீட்டர் போகணும். இதில் பாருங்கள், கிரிக்கிட்டிய ரோட்டுன்னு போட்டிருக்கணும். பிரதேஷ் சி மாற திக்வெல மகதேசிய கனிஷ்ட வித்தியாலயம் போட்டிருக்கணும். இந்த ரோட்டால் தான் நாங்கள் போகிறோம் அந்த கிரிக்கிட்டிய பீச் பார்க்குறதுக்கு. இந்த சர்ஃபிங் எல்லாம் செய்யணும், அதான் பிரசித்துவமே. ஓகே, இதுதான் அந்த பீச் அடி கிரிக்கிட்டிய. போன முறை இந்த மரத்தை கீழே இருந்தால் ரோன் சொல்லி விட்டுருப்போம். செம்மையாக இருக்கும் இதில் எல்லாம். ஓகே, இதில் விட்டுக்கொள்ளும். இதில் பாருங்கள், மீன் வலை ரெடி பண்ணி கொண்டிருக்கணும். இப்போ உள்ளே வந்துட்டேன். இதில் பாருங்கள் எவ்வளோ வெளிநாட்டாக்கள் எல்லாம் இருக்கிற மட்டும். இது ஒரு குட்டி கேரளா அப்படின்னு தான் சொல்லணும். இதில் சர்ஃபிங் செய்கிறதுக்கெல்லாம் அவங்க பாருங்கள், அதில் எல்லாம் கூடுதலாக மெனக்கெடுக்கணும். அதுவும் இந்த வியூ வந்து இப்படி வடிவில் இருக்கும். அது ரோன் ஷோட்டில் பார்த்தா நல்லாயிருக்கும். அதே மாதிரி சர்ஃபிங் எல்லாம் அதில் பழகி கொண்டு இருக்கணும். எல்லாத்தையுமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, ஹலோ எப்படி இருக்காரு? நோ நோன்றார்.
இப்போ இடையில பார்த்தீங்கன்னாண்டா ட்ரோன் ஷாட்டை நிப்பாட்டிட்டேன். ஏன்ட்டு பார்த்தீங்கன்னாண்டா அந்த மோட்டர் வந்து எரர் ரெண்டு மேலே விழுந்துச்சு. மேலே ஹை ஸ்ட்ராங் விண்ட் ரெண்டு வந்தது. அதுக்கு பிறகு எரர் ரெண்டு விழுந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த ரெக்கை வந்து சுற்றுறது தெரியுது. குத்தனை இப்படி தானே விழுந்தது அங்கே மாத்தளையில். மோட்டர் எதுவும் பிரச்சனை இல்லை, நெளிஞ்சிட்டோ தெரியலை, என்னாண்டு சொல்கிறேன்டே தெரியலை, என்ன பிரச்சனையோ தெரியல. ரெக்கை மாற்றி ஓகே பறந்தது. ஆனாலும் இந்த சத்தம் கேட்குதுன்னு சொன்னேன் தானே, அதுதான் இந்த மோட்டருக்காக தான் அப்படி கேட்குது போல இருக்குது. மற்றபடி நல்ல வியூ நல்லா இருந்தது, எடுத்துருக்கலாம். இன்னும் படி அந்த மேல் வியூ காட்டையிலன்றதான் ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமா போயிட்டு. ஓகே, இப்போ வலிக்கிட்டோம். இப்போ இது என்ன வேறு எல்லா பீச்சையுமே திண்டு சாப்பிட்டுன்னு சொல்லணும். இந்த கிரிக்கெட்டிய பீச் அடி நிறைய வெள்ளைக்காரங்கள் இந்த இதுக்குள்ளெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு தொகை பேர் படுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது, என்ஜாய் பண்ணுறாங்க. பெரிய ஹோட்டல்ஸும் இருக்குது பக்கத்தில். இதுக்குள்ளே வந்து பார்த்திங்களாண்டா ஏதோ ஒன்று செய்து கொடுக்குறாங்க வெள்ளைக்காரங்களை ஏற்ற மாதிரி ரைஸ் அதெல்லாம். மினி கோவா தான் ப்ரோ இது.
கிரிக்கிட்டிய பீச்சோட சைட்டோட வர்றது, அதாவது கிட்டத்தட்ட இதிலேருந்து 1 கிலோமீட்டர் போனோம்னாலே நாங்கள் ப்ளூ பீச் ஐலாண்டுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட அந்த ஐலாண்ட் அடிக்கு வந்துட்டோம். இதில் பாருங்கள் பெரிய ஹார்பர் ஒன்று இருக்குது. இப்போ அதே மாதிரி இந்த ஊராக்களும் நிறைய பேர் இருக்கணும். இந்த இடத்துக்கு வரைக்குள்ள சொல்லுவாங்க ஊராக்களோட பெருசாக கதவழி வச்சு கொள்ளாருங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி நாங்கள் இங்கே கண்டக்ட் பண்ணி வந்தால் இதால் தான் அந்த அவர்கிட்ட வீடு இருக்குது. ஆனால் அதில் ஒரு சிக்கல் இருக்குது. நான் அங்கே போய் உங்களுக்கு சொல்கிறேன் என்ன பிரச்சனை நடந்திருக்காண்டு. ஓகே, இதுலேயும் பார்க்கிங் இருக்குது போல். ஓ ஓகே, வந்துட்டோம் ப்ளூ பீச் ஐலாண்ட் அடிக்கு. இவிடம்தான் அந்த ஐலாண்ட் அடி. இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரர்கள் படுத்திருக்காங்க குளிச்சு கொண்டு.
இப்போ இந்த பீச் அடியை பார்ப்போம். இதில் பாருங்கள் எவ்வளோ வெள்ளைக்காரர்கள் வந்து இந்த இடங்களில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கொரோனாவுக்கு முன்னுக்கு தான் இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் அப்போ எங்களை வந்து பெருசாக இதுகளுக்குள்ள வெளிநாட்டாக்கள் வர்றதுல பார்க்கக்கூடிய மாதிரி இல்லை. இதில் எல்லாம் லோக்கலாக்கள் எல்லாம் இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த இடத்துல இதாகினோம். இந்த இடம் வந்து ரெண்டு கடலும் கடலில் அப்படியே சங்கமிக்கிற மாதிரி இதால் நாங்கள் போய் அது ஒரு தீவு மாதிரி அந்த தீவுக்குள்ள வந்து நாங்கள் கேம்பிங் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைக்கு அந்த நம்பர் இருக்குது ப்ளூ பீச் ஐலாண்டு. அந்த நம்பரை கால் பண்ணி கேட்ட நாங்கள் சொன்னாங்க நாங்கள் 2 பேர் தான் நிற்கிறோம், அதோட டென்ட்டும் வச்சுருக்கிறோம், நாங்கள் தங்கலாமா அப்படின்ட்டு கேட்டோம். அப்போ அவர் சொன்ன விஷயம் வந்து பாதுகாப்பு பிரச்சனைக்காக இந்த பக்கத்துல எல்லாம் ஊராக்கள் இருக்கிறது தானே, பாதுகாப்பு பிரச்சனைக்காக 4 பேர் வந்தால் மட்டும்தான் இங்கே தங்க விடுவினோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதால் நாங்கள் இங்கே தங்கிடாது, நீங்கள் அதை கவனத்தில் வச்சுருங்க. ஒரு 4 பேர் வாரீங்களா தான் இந்த ப்ளூ பீச் ஐலாண்டை வந்து பிளான் பண்ணுங்கள். அதே மாதிரி அப்படி 4 பேர் வந்தீங்கன்னா டென்ட்டுக்கு வந்து ஒரு டென்ட்டுக்கு வந்து 1000 ரூபா அப்படி வேண்டுவினம். ஒரு ஆளுக்கு 1000 ரூபா அப்படி வேண்டுவினம். மற்றபடி நீங்கள் பாபிக்யூ மற்றது அவற்றை வீடு வந்து நான் அதில் காட்டினான். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக போய் குளிக்கலாம், வாஷ்ரூம் இருக்குது, எல்லாத்தையுமே பாவிச்சுட்டு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவே அப்படியே போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இந்த இடத்துல ரோன் விடுறது பிரச்சனை தான் என்றாலும் மோட்டரும் கொஞ்சம் அலுப்படிக்குது, சமாளித்து விடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்டா இந்த வியூ உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக.
இப்போ ட்ரோன் ஷாட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்களா, எடுக்கலாமல் இருக்குது. ட்ரோன் எங்களோட பிளான் ஃபுல்லாகவே ஃபெயிலியர் ஆகுது. என்னதுக்காண்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து காற்று கூட இருக்கிறதால மோட்டர் எரர் ரெண்டு வருது. அதனால் ஒரு கட்டத்தில் ட்ரோன் வராமல் போயிட்டு பிறகு கீழே பதிச்சு ஒரு மாதிரி இஞ்சால பக்கம் ஏதோ அனுப்பி கிணுப்பி எடுத்துட்டேன். இதுக்கு மேலேயும் ட்ரோன் ஷாட்டை எடுத்து ரிஸ்க் எடுக்க விரும்பலை. இப்போ இந்த இடத்துல இருந்து வலிக்கிடுவோம். இந்த ட்ரோன் பறக்க விட்டுருக்கோம், என்ன நடக்கலாம்.
சரி, இந்த இடத்துல இந்த வலிக்கிட்டோம். இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஹும்மான ஹோல்னு சொல்கிறது, அதாவது அந்த இதுக்கு இதால் இது அடிக்கும் ரெண்டு பார்த்திங்கன்னா தண்ணி அடிக்கும் ஓட்டையால். அதுக்கு வந்து நாங்கள் போயில்லை. ரெண்டு பார்த்திங்கன்னா அது பைக்கை விட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு 500-600 மீட்டர் உள்ளால நடந்து போகணும். ஆனால் போய் இப்போ காற்றடிக்கிற சீசனால சில வேளை இதுக்கால தண்ணி ஸ்ப்ரே பண்ணி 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 அடிக்கும். உங்களுக்கு அது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போய் பாருங்கள். நான் ஏற்கனவே பார்த்தால அதை ரெக்கமெண்ட் பண்ணவும் எனக்கு தோணலை. இதிலேருந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தங்கலையிலேயே இன்றைக்கி தங்க போகிறோம். என்ன எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6 கிலோமீட்டர் தான் போகணும். ஏன்னாடா அம்பாந்தோட்டையில் தங்கலாம். அங்கே ரூமுகள் கண்டுபிடிக்கிற கஷ்டம். ஒரு சில பெரிய ரூமுகள் தான் இருக்குது. அதால் நாங்கள் தங்கலையில் தங்கின மாட்டோம். கொஞ்சம் பெரிய டவுன், நல்லாவும் இருக்கும். அந்த இடத்துல தங்கினதும் இல்லை, புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணுன்றதுக்காக சரி அங்கேயே இப்போ தங்குவோம் மட்டும் பிளான் பண்ணிட்டோம். அதே மாதிரி நீங்களும் இங்கே தங்கலாம், இல்லை நீங்கள் வாகனத்தில் வாரீங்களாண்டா உங்களோட டிரைவராக்கள் சொல்லி நம்ம இங்கே தங்கலாம் எங்கே தங்கலாம்ன்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி உங்களோட பிளானுகளை மாற்றி கொள்ளுங்க. இதுதான் தங்கலை டவுனோட பிரதான பகுதிகள். இதில் போன முறை வந்து நாங்கள் சாப்பிட்டு நாங்கள் நாலு பேர் வந்து நாங்கள் அந்த ட்ரிப்பில். அதால தான் அந்த ப்ளூ பீச் ஐலாண்ட்லேயும் வந்து தங்க விட்டவங்க. இல்லாட்டியும் அதுவும் சம்பவம் தான். இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் சும்மா பட்ஜெட்டில் தங்குறதால இந்த ரூம் ஒரு வீட்டுக்கு வந்து கேட்டாங்க. வீட்டில் ரூம்ஸ் அண்ட் போர்ட் போட்டு கேட்டு நாங்கள் நேச்சுரல் ஹாலிடே என்னண்டு 2000 ரூபா அப்படின்னு சொல்லியிருக்கணும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். ரூம் வந்து நார்மலாக ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த வீடியோ எதாவது இருக்காதுக்கு அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் மக்களே, பாய்.